எனக்கு ஒரு தீமை நடக்குதுன்னா அது எனக்கு வேற ஒருத்தங்கிட்ட இருந்து வராது. நான் தீமை பண்ணா அது எனக்கு வரப்போகுது. நன்மைன்னு ஒண்ணு வேற ஒருத்தங்கிட்ட இருந்து எனக்கு வராது. நான் ஒரு நல்லது பண்ணா எனக்கு அந்த நல்லது தானா வரப்போகுது. இது என்னது? அனுமன் ஒரு நிமிஷம் மண்டோதரியை பார்த்து சீதைன்னு நினைச்சிட்டான். நினைச்சிட்டு சீதை என்ன அழகா இருக்காங்க அம்மான்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்புறம் சுதாரிக்கிறான், இது சீதையா இருக்காது. ஏன் சீதையா இருந்தா இவ்வளவு நிம்மதியா பெட்ல உட்காந்து தூங்க மாட்டாளே, அப்ப இது சீதை இல்லைன்னு குணத்தை வச்சு முடிவு பண்றானே தவிர அழகை பார்த்தா அப்ப சீதைக்கு நிகரா மண்டோதரி இருக்கா. எதிரியினுடைய மனைவியின் கண்களில் கூட தூங்கும் போது கடைக்கண்ணில் கருணை வடிகிறது என்று ஒருவரால் எழுத முடிகிறது என்றால் அது கம்பனால் தான் முடியும். அதனாலதான் கம்பன் காவியம் இன்றைக்கும் நின்று பேசுகிறது. நரசிம்மன் மேல பிரியம் அதிகம் இருப்பதால் இவருக்கு kambar என்று பெயர் வந்திருக்கலாம்னு ஒரு கதை, அவ்வளவுதான்.
ஆனா நீங்க ஊழ்வினை பத்தி பேசும்போது நான் இதை கேட்டணும்னு இருக்கேன். இப்ப சமீபத்துல ஒரு 2-3 மாதம் முன்னாடி பள்ளியில ஒருத்தவர் வந்துட்டு உங்களுடைய ஊழ்வினை தான் நீங்க மாற்றுத்திறனாளிகளா பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. தமிழர்களுடைய வாழ்க்கையில அல்லது தமிழர்களுடைய இலக்கியங்கள்ல இந்த ஊழ்வினை அப்படின்றது உண்மைதானா? அதை எப்படி நம்ம பாக்குறோம்? thiruvalluvar எப்படி எழுதியிருக்காரு? உங்களுடைய பார்வை என்ன?
எல்லாருமே ஊழ சொல்லியிருக்காங்கம்மா. ஊழுங்கிறது ஒண்ணும் இல்லை. இப்போ நம்ம பெருமையா சொல்றோம்ல, என்ன சொல்றோம்? யாதும் ஊரே யாவரும் கேளீர். அடுத்த வரி என்ன?
தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
தீதும் நன்றும் பிறர் தர. இதுதான் ஊழ். எனக்கு ஒரு தீமை நடக்குதுன்னா அது எனக்கு வேற ஒருத்தங்கிட்ட இருந்து வராது. நான் தீமை பண்ணா அது எனக்கு வரப்போகுது. நன்மைன்னு ஒண்ணு வேற ஒருத்தங்கிட்ட இருந்து எனக்கு வராது. நான் ஒரு நல்லது பண்ணா எனக்கு அந்த நல்லது தானா வரப்போகுது. இது என்னது? இதுதான் ஊழ். ஊழ் என்றால் என்னன்னா, அதாவது திருவள்ளுவர்ல இருந்து எல்லாருமே ஊழ வந்து பேசுறாங்க. ஏன் பேசுறாங்க? புத்தர் பேசுறார், புறச்சமயத்துல வந்த புத்தர் பேசுறார், சமணர்ல வந்து தீர்த்தங்கரர் பேசுறார், புறச்சமயத்தை சேர்ந்தவர்கள் கூட ஊழ பேசுறாங்க. ஏன்னா அது உண்மைன்னு நம்புறாங்க. அது நம்பிக்கை சரியா தவறா நீங்க கேட்டீங்கன்னா, நான் வந்து ஆன்மீகத்தை தாண்டி ஒரு விஷயத்த சொல்றேன். அது சரியா தவறானா அது ஒரு பயம். நான் தப்பு பண்ணா எனக்கு தப்பு நடக்கும், நான் நல்லது பண்ணா எனக்கு நல்லது நடக்கும்னும் போது அது என்னை ஒழுக்கப்படுத்துது. என்னை ஒழுக்கப்படுத்துறதுக்காகவே இந்த ஊழை எடுத்துட்டு வந்து நம்ம தமிழர் சமூகம் வச்சுது. தமிழர் சமூகத்துல பன்னெடுங்காலமாக இருக்கிற ஒரு விஷயம் இது. அதனால இது வந்து நமக்கு சம்பந்தம் இல்லை, இது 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 தவறு, இது பொய் அப்படின்னா நம்ம சொன்னோம்னா நம்ம மரபை மீறதாயிடும். நம்ம மரபுப்படி ஊழ் உண்டு. ஊழ் வந்து தெய்வம் சம்பந்தப்பட்டதே இல்லை. இன்னும் சரியா சொன்னீங்கன்னா நம்ம தெய்வ சம்பந்தப்பட்டதா கொண்டு போறோம். இப்ப நீங்க சைவ சித்தாந்தமே என்ன சொல்லுது பாருங்க, இறைவன் இருக்காரு, பசு பதி, ஆன்மா இருக்கு பசு, இந்த உலக மாயை இருக்கு பாசம். இந்த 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 மாயை என்கிற பாசத்துக்குள்ள இந்த ஆன்மா உள்ள வந்துருது. இந்த உலகத்துக்குள்ள வந்துட்டு இந்த ஆன்மா அனுபவிக்கிறதெல்லாம் என்னன்னா இந்த ஆன்மாவே செய்யற கண்மம்ங்குது சைவ சித்தாந்தம். கண்மம்னா என்னன்னு கேட்டா இருவினை. இது இருவினைனா என்னன்னா நல்ல வினையும் கெட்ட வினையும்.
கேட்டவன்
அப்ப இதுல கடவுள் சம்மந்தப்படுறாரா?
இல்ல.
அவர் உங்களுக்கு இந்த உலகத்தை கொடுத்துட்டாரு, உங்களை உள்ள அனுப்பிச்சிட்டாரு. இப்ப இதுக்குள்ள நீ நாசமா போறதும் நல்லா வாழ்றதும் நீ செய்யற வேலையில இருக்கே தவிர அது கடவுள்கிட்ட இல்லைன்னு. அப்ப இந்த ஊழ் மேல ஒரு பயம் வந்தாதான் எல்லாருமே ஒரு தவறு செய்யறதுக்கு யோசிப்பாங்கங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு நல் வழி இது. இன்னைக்கு அதை நம்ம வேற எப்படி எப்படியோ மாத்தி பொருள் சொன்னாலும் ஊழ்வினை என்பது தமிழர் சமுதாயத்தின் ஒரு ஆகப்பெரும் தத்துவம். அது என்னைக்கும் மாற்றப்பட முடியாது, மாறாது,
உறுதியான. ஆனா இந்த ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்லிடுங்கண்ணா. அதான் மாற்றுத்திறனாளிகள் அப்படின்றது ஏதோ ஒரு அறிவியல் சார்ந்தோ அல்லது ஏதோ ஒரு சார்ந்துதான் அவங்க வந்துட்டு அப்படி பிறக்குறாங்க. அதை வந்து நம்ம ஊழ் கூட சம்மந்தப்படுத்தக்கூடாதுல்ல.
கூடாது. அது வேற. ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்த அறிவியல் யுகத்துல நான் அதை தெளிவா சொல்லிட்டேன். ஊழுங்கிறதுக்கு நான் ரொம்ப அழகா பதில் சொல்லிட்டேன். தீதும் நன்றும் பிறர் தர வாராதான், அவ்வளவுதானே தவிர நீ பெண்ணா பிறந்தது இதனாலதான் உன்னோட ஊழுதான், நீ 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 ஆறாவது பொண்ணா பிறந்தது ஊழாலதான், உனக்கு கால் சரியில்லாம பிறந்தது ஊழாலதான்னு எனக்கு தெரிந்து எங்கேயும் இப்படி பிறந்ததற்கு ஊழ்தான் காரணம்னு பெருசா நம்ம எங்கும் பதிவு செய்யவே இல்லை. நம்ம ஊழுன்னு சொல்றதே வேற, நம்ம சொல்றது நம்மளுடைய வினைகளை சொல்றாங்க. அதை தான் பாருங்க, சைவ சித்தாந்தம் ரொம்ப அழகா பயன்படுத்துது அந்த சொல்ல, இருவினைன்னு பயன்படுத்துது. அருணகிரிநாதர் இருவினை அஞ்ச அப்படின்னு தான் பாடுறாரு. சைவ சித்தாந்தம் இருவினை ஒப்புன்னு தான் சொல்லுது. அப்பனா என்ன அர்த்தம்? வினைனா என்ன? It's a verb.
செயல்.
Verb தானே தவிர it's not a structure. கை இப்படி இருக்கிறது, கால் இப்படி இருக்கிறது, கண்ணு தெரியாம பிறக்கிறது, இதையும் சம்மந்தப்படுத்தவே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யற வினை தான், நம்ம செய்யற செயல்ல தான் ஊடு இருக்கே தவிர நம்மளுடைய அங்கங்கள்லையோ குறைவான ஒரு ஏதாவது ஒரு பிறப்புலையோ கண்டிப்பா ஊழ் இருக்குன்னு சொன்னா அது தவறான ஒண்ணு. அப்படி தமிழ் சமூகம் என்னைக்குமே பார்த்ததே கிடையாது.
சிறப்புங்கண்ணா, சரியான விளக்கம். நம்ம வந்துட்டு மறுபடியும் சிலப்பதிகாரத்துக்கே வரேன். சின்ன வயசுல இருந்து ஏன் இப்ப வந்துட்டு படிச்சுட்டு இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகளுக்கு சிலப்பதிகாரம்னா ஒரு பாடலை கட்டாயம் மனப்பாடம் பண்ண வச்சிருவாங்க. அதுவும் அந்த கொடி வந்துட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய தமிழாசிரியர் நடத்தினதுலாம் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு.
ஆமா ஆமா.
இந்த கொடி பாடல் குறித்து ஏதாவது சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு?
அதாவது ஒரு ஒரு காப்பியத்தை, ஒரு இலக்கியத்தை அழகுபடுத்துறது எதுன்னு கேட்டீங்கன்னா அணி. அணினாலே அழகுன்னு பேர். நீங்க எந்த இலக்கியத்தை எடுத்தாலும் அதுல ஒரு அணி இருக்கும். அந்த அணி தான் அதை அழகுபடுத்தும். அணிகள்ல பல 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 வகைகள் இருக்கு. அதுல ஒண்ணுக்கு பேரு தற்குறிப்பேற்ற அணின்னு பேர். அப்படின்னா என்னன்னா, ஒரு புலவன், இப்ப நான் இருக்கேன், நான் ஒரு புலவன்னா இங்க ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு, இல்ல தண்ணி இருக்கு, இது சும்மா இருக்கு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, இது என் பேச்சை கேட்பதற்காகவே இங்க அமர்ந்து கேட்கிறதுன்னு சொன்னா இதுக்கு பேர் தற்குறிப்பேற்ற அணி. அது பாட்டு எங்கேயோ கிடக்கு, நான் அதை எனக்கு இஷ்டத்துக்கு ஏத்த மாதிரி நான் மாத்தி பேசுறேன்ல, எனக்கு ஏத்த மாதிரி அதை நான் ஆக்கிக்கிறேன்ல, இதுக்கு பேரு தன் குறிப்பு ஏற்றணி. என் குறிப்பை ஏற்றி பாடுவதற்கு தற்குறிப்பேற்ற அணின்னு பேரு. நீங்க சொன்ன பாடல் ஒரு தற்குறிப்பேற்ற அணிக்கான ஒரு உதாரணம். டிஎன்பிஎஸ்சி பசங்கள்லாம் பார்த்தாங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, கோவலனும் கண்ணகியும் உள்ள வராங்க மதுரை நகரத்துக்குள்ள. எப்பவுமே அந்த காலத்துல உயர உயரமா கொடி இருக்கும். இப்ப இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, இது டீ கடைனா ஒரு பேனர் வைக்கிறோம், ஒரு சாப்பாட்டு கடைனா ஒரு பேனர் வைக்கிறோம், இல்ல டிஃபன் ரெடி, சாப்பாடு தயார் அப்படின்னு தமிழ் அழகழகா நம்ம வைக்கிறோம் பலகெல்லாம்.
ம். ம்.
அந்த காலத்துல வந்து பலகெல்லாம் கிடையாது, கொடி இருக்கும். ஒரு உணவகம்னா அதுக்கு ஒரு கொடி இருக்கும், ஒரு கூழ் கடைக்கு ஒரு கொடி இருக்கும், எல்லாமே கொடி தான். அப்ப தூரத்துல நாலாவது தெருல இருந்து வந்தாங்கன்னா அந்த கொடியை பார்த்தாலே ஓ அந்த தெருவில் உணவகம் இருக்கு போல இருக்குன்னு போவாங்க. அப்போ அதுதான் கூகுள் மேப். அப்போ இதெல்லாம் அப்போ கிடையாது இல்லை, இந்த கொடி தான் கூகுள் மேப்.
ம்.
அப்போ மதுரை நகரத்தில் அந்த மாதிரி கொடிகள் நிறைய இருக்கு. இந்த கொடி எப்படி ஆடும்னு பார்த்தீங்கன்னா காத்துக்கு கொடி இப்படி தான் ஆடும். இப்படி ஆடுறது எப்படி இருக்குன்னா பார்க்கறதுக்கு வராத அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
வராது.
இப்போ இவங்க உள்ள வரும்போது அந்த கொடி அசைதான். அதை இளங்கோவடிகள் சொல்றாரு என்னன்னு, நீ உள்ள வந்தா நீ பொய்யாக கள்வன்னு குற்றம் சாட்டப்பட்டு உன் உயிர் போக போகுது, உங்களுடைய வாழ்க்கையே நிர்மூலமாக போகுதுன்னு அந்த கொடி வராதீங்கன்னு சொல்லுதுங்கிறார். இதுக்கு பேர் தற்குறிப்பேற்ற அணி.
அணி.
இதே அழக kambaramayanamத்துல kambar செஞ்சிருக்காரு. ராமன் அயோத்திக்கு வரும்போது அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கொடி கம்பத்துல கட்டுற கொடி. அந்த காலத்துல நம்ம இந்த சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் முக்கோணம் முக்கோணமா ஒரு கொடி கட்டுவோம் பாருங்க, தோரணம்.
ஆ. ம்.
அந்த தோரணம் வந்து இப்படி ஆடும்.
ம்.
அப்ப ராமன் வரும்போது அந்த தோரணம் ஆடுதான். இப்ப kambar எழுதுறாரு, ராமனை பார்த்து அயோத்திக்கு இப்பதான் உனக்கு வர தெரிஞ்சுதா, வா வான்னு சந்தோஷமா அந்த கொடி அழைக்குதுங்கிறாங்க. இப்போ நீங்க நியாயமா பாத்தீங்கன்னா கொடி அழைக்குதா, அது பாட்டு காத்துல ஆடுது. அந்த கொடி இப்படி ஆடுது, இந்த கொடி இப்படி ஆடுது. ஆனா இத ராமனை வான்னு இது சொல்லிச்சுனோ அது கோவலனை வராதுன்னு சொல்லிச்சுனோ பாடுறதுதான் தற்குறிப்பேற்ற அணி. தமிழ் இன்றைக்கும் ரசிக்கப்படுவதற்கு காரணம் இந்த மாதிரியான அணிகள் இலக்கியத்துல இருக்கிறதாலதான்.
சிறப்பு, அருமைண்ணா. நான் இப்ப kambaramayanam பத்தி பேசினதுனால கம்பருக்குள்ள நான் அடுத்து போகிறேன். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பரினுடைய இயற்பெயர் kambar அப்படின்றது தானா? ஏன்னா சமீபத்துல ஒரு செய்தியில படிச்சிருந்தேன். உங்களுடைய பார்வையில என்னன்னா
கம்பருடைய இயற்பெயர் என்னங்கிறது வந்து பெருசா தெரியாது, இயற்பெயர் நமக்கு கிடையாது, தெரியாது.
kambar ஆனா இயற்பெயர் கிடையாது.
பட் நம்ம என்ன சொல்றோம்னா, பொதுவா நம்ம இலக்கியங்கள்ல சின்ன வயசுலலாம் படிச்சிருக்கோம், ஒவ்வொரு புலவர்களுக்கும் எக்கச்சக்கமா வரலாறு எழுதி தள்ளிட்டாங்க, என்னென்னமோ வரலாறு எழுதி தள்ளிட்டாங்க. அதுல கம்பருக்கு என்ன எழுதிட்டாங்கன்னா, கம்பத்தடியில அவர் பிறந்தாரு, கம்பத்துக்கு கீழே கிடைச்சாரு, அதனால அது kambar அப்படிங்கிறாங்க. ஆனா நான் ரொம்ப ஏற்றுக்கொள்ள இது எதுவுமே எனக்கு பெருசா படலை. ஆனா நான் கொஞ்சம் ஏத்துக்கலனாலும் கேட்க நல்லா இருக்கே அப்படின்னு நான் நினைச்சது ஒரு காரணம் இருக்கு அந்த பெயருக்கு. என்னன்னா, நீங்க kambaramayanam முழுக்க பாருங்க, எல்லா கதாபாத்திரங்களும் வால்மீகியில இருக்கிற கதாபாத்திரங்கள். ஆனா ஒரு படலத்துல மட்டும் வால்மீகியில இல்லாத கதாபாத்திரங்களா இருக்கும்.
ம்.
எல்லாமே வால்மீகில இருந்து எழுதுறாரு. வால்மீகியில இல்லாத ஒரு படலத்தையே kambar எழுதுறாரு. எந்த படலம் தெரியுமா? இரணிய வதை படலம்.
ம்.
அதாவது ராவணன் ரொம்ப பேசுறான், ராவணனுக்கு என்ன உண்மையினே தெரியல. அப்ப விபீஷணன் எழுந்து பேசுறான், அண்ணா வேணான்னு வேற வேற ஒருத்தனுடைய மனைவினை விட்டுருனேன்னு பேசுறான். அப்ப இவன் கேட்க மாட்டேங்கிறான். அப்ப விபீஷணன் இவனுக்கு புரிய வைக்க நினைக்கிறான். அப்ப என்ன சொல்றான், ஒரு மாரல் ஸ்டோரி சொல்லணும்னு நினைக்கிறான். ஒரு அறக்கதை ஒண்ணு சொல்லலாம், அது மூலயமா புரிய வைக்கலான்ட்டு. இவனை மாதிரியே ஆல்ரெடி நாசமா போன ஒருத்தன் கதை இருக்கு, அதுதான் இரணிய வதை படலம். உன்ன மாதிரியே ஒரு இரணியன் இருந்தான், உன்ன மாதிரியே தான் சொன்னா என்ன எவனும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு. கடைசியில நரசிம்மன் ஒருத்தர் வந்து பொழந்து கொன்னுட்டாருன்னே, அந்த நரசிம்மருடைய அவதாரம் தானே இப்ப ராமர் வந்திருக்காரு, அந்த இரண்யன் வேற யாரும் இல்லைன்னே, அது நீதானே. ஏன் இரண்யனை கொண்டு வந்து நான் இவரேன்னு சொல்றேன்னா, ஒரு சின்ன கதை உண்டு சமயத்துல ஆன்மீகத்துல. நரசிம்மர் தன் வாசப்படியில உட்கார்ந்து மேலே போட்டு அவன் குடலை உருவும் போது இரண்யன் சிரிக்கிறானா.
ம்.
அப்ப இவன் கேட்கறான், என்னடா குடலை உருவி போட்டுட்டு இருக்க, நீ சிரிச்சிட்டு இருக்கேன்னப்ப அவன் சொன்னானா, இல்ல என்ன ஒரு சாதாரண மனுஷனா இருக்கிற என்ன வதம் பண்றதுக்கு நீ கடவுளா இருந்துகிட்டு 10 கை 10 தலை இப்படி உக்கிரமா சிங்கம் மூஞ்செல்லாம் வச்சுட்டு வந்திருக்கியே, அதை நினைச்சு நான் சிரிக்கிறேன்னு சொன்னப்ப நரசிம்மர் சொன்னாராம், உன் ஆசைக்காக அடுத்த ஜென்மத்துல நீ 10 தலை பெரிய பெரிய கையோட பெரிய ஆளா இரு, நான் ஒரு சாதாரண மனுஷனா வந்து உன்னை கொல்றேன்னு சொன்னாருன்னு ஒரு கதை.
ம்.
இது உண்மையா பொய்யா இதெல்லாம் என்னன்னு நீங்க ஏதாவது சொன்னா சொல்லிக்கோங்க, நமக்கு அது இது கதை, அவ்வளவுதான், இப்படி ஒண்ணு இருக்கு.
ஆ.
அப்போ விபீஷணன் சொல்றான், இந்த மாதிரி நீ தானே பிறந்திருக்க, கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ, இது வேணான்னு இந்த கதை சொல்றான்ல. அப்ப இரண்யவதை படலம்னு ஒரு பெரிய கதையை எழுதுறாரு. இப்ப ஆய்வாளர்கள் சொல்றாங்க, இரண்யவதை படலம் எழுதவே தேவையில்லை, எழுதவே தேவையில்லை. ஏன் kambar இது எழுதுறாருன்னா, கம்பருக்கு இந்த இரணியவதை மேல, அதாவது நரசிம்மர் மேல ஒரு பெரிய பிரியம் அப்படிங்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா கம்பன் அரங்கேற்றம் பண்ணும்போது நரசிங்கம் சிரித்ததுன்னு சொல்லுவாங்க. சாலிவாகன மண்டபம் ஸ்ரீரங்கத்துல அவர் அரங்கேற்றம் பண்ணும்போது சிரிச்சதுன்னு ஒரு கதை இருக்கு. அப்ப என்னன்னா, நரசிம்மரோட கம்பரை ஒரு விதத்துல கனெக்ட் பண்றாங்க. நரசிம்மருக்கு ஒரு தமிழ் பேர் இருக்கு தெரியுமா? நரசிம்மர் வடமொழி சொல். நரசிம்மருக்கு தமிழ்ல கம்பத்திலிருந்து பிறந்ததால் அவருக்கு கம்பர்னு பேர். தூண்ல இருந்து தானே பிறக்கிறாரு.
ஓ!
கம்பமும் தூணுக்கு கம்பம்னு ஒரு தமிழ் சொல் இருக்கு. அப்ப கம்பத்திலிருந்து பிறந்ததால் நரசிம்மருக்கு கம்பர்னு ஒரு பேர் இருக்குங்கிறதால நரசிம்மர் மேல பிரியம் அதிகம் இருப்பதால் இவருக்கு kambar என்று பெயர் வந்திருக்கலாம்னு ஒரு கதை, அவ்வளவுதான்.
ஆ. சிறப்பு புதிய செய்தினா. ஆனா இப்ப நீங்க வந்து இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது kambaramayanamத்துல ரொம்ப ஆழமா படிச்சு தெரிஞ்சவங்க நீங்க. kambar வந்துட்டு ராவணன் பக்கம் நின்னு இருக்காரா? இல்ல ராமன் பக்கம் நின்னு இருக்காரா? உங்களுடைய பார்வையில என்ன?
அதாவதுங்க, இப்போ நான் ஒரு டைரக்டர்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு இயக்குனர்.
ஆ. ம்.
நான் வந்து ஹீரோ கதாபாத்திரத்தை நல்லா சினிமாட்டோகிராஃபியில் எடுத்துட்டு வருவேனா, இல்லை வில்லனுடைய கதாபாத்திரத்தை நல்லா எடுத்துட்டு வருவேனா?
ம்.
ஒரு இயக்குனர் இந்த ரெண்டு பேர் மட்டும் இல்லை, வேடிக்கை பார்க்குற கதாபாத்திரத்தை கூட கணக்கச்சிதமாக உட்கார வைப்பார்.
<laughs> ம். எல்லாத்தையும் கொண்டு வர. ஆ. ம்.
kambar வந்து இயல்பிலே அவர் ராமபக்தராக இருக்கிறது எல்லாம் இயல்பில் இருக்கட்டும். ஆனா அவர் ஒரு ஆர்டிஸ்டா வந்துட்டார். அவர் ஒரு புலவனாக வந்ததுக்கு அப்புறம் கம்பன் யாரு பக்கம்னு கேட்டீங்கன்னா, kambar ரெண்டு பேர் பக்கமும் நின்னார்.
ஆ.
ரெண்டு பேர் பக்கமும் நின்னார். இப்ப யோசிச்சு பாருங்க, ராவணன் தோத்துட்டான், தோத்துட்டு திரும்ப போறான். அது ஒரு பெரிய தோல்வி, அவமானம். அது அவமானத்தை எப்படி காட்டணும்?
ரொம்ப சோகமா, அசிங்கமா.
அசிங்கமா தான் காட்டணும்.
ம்.
அவன் கெட்டவன் செத்து போயிட்டான், இல்லை அவன் தோத்து போறான், அசிங்கமா காமிச்சிட்டு போக வேண்டியது தானே. ஆனா கம்பனால அது முடியல. கம்பன் என்ன செய்யறான் பாருங்க, இந்த எஜமான் படம்னு நினைக்கிறேன், ரஜினிகாந்துக்கு ஒரு மாலை போட்டுருவாங்க, அவமானப்படுத்திடுவாங்க. ரஜினிகாந்த் அந்த மாலையோட நடந்து போவாரு, வீட்டுக்கு போகும்போது வெறும் நாரோட போய் சேருவாருன்னு நினைக்கிறேன்.
அந்த ஒரு ஹீரோவுடைய அவமானத்தை எப்படி ஒரு இயக்குனர் காட்டியிருக்காரோ அந்த மாதிரி ஒரு வில்லனுடைய அவமானத்தை kambar வந்து அவ்வளவு பெருமையா காட்டுறாரு. எப்படி அவன் தோத்து போயிட்டான். ராமர் என்ன பண்றாரு, முதல் போர்ல தோத்து போனவனை பார்த்து சரி சரி இன்னைக்கு போயிட்டு வேணா நாளைக்கு வான்னு அனுப்பிச்சு வைக்கிறார். இன்று போய் போருக்கு நாளை புக்காய்ங்கிறார். எவ்வளவு பெரிய அவமானம் அது ராவணனுக்கு. ராவணன் போறான் திரும்ப, ஆனா அதை கொஞ்சம் கூட kambar அவமானமா காட்டாம அவன் நடந்து போறதை ஒரு ஃப்ரேம் வச்சு சொல்றாரு. வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்ததோளும் நாரத முனிவருக்கேற்ப நயம்பட உரைத்தனாவும் தாரணி மவளி பொத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரமும் களத்தே போட்டு வெறுங்கையே இலங்கை. வெறுங்கையோட போறாங்கிறத சொல்றதுக்கு கூட இவ்வளோ பிரம்மாண்டமா அவனை சொல்லி அவனை வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாருல்ல. அப்போ கம்பன் ஒரு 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 கவிஞனாக எல்லா கதாபாத்திரத்தையும் சின்ன சின்ன கதாபாத்திரத்தை கூட கொண்டாட நினைச்சிருக்காரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ற பாருங்க. சீதையை எவ்வளவு புகழ்ந்திருக்காரோ அந்த அளவுக்கு மண்டோதரியை புகழ்றார். மண்டோதரி ராவணனுடைய மனைவி. இப்ப தூங்கிட்டு இருக்கா. முதல் சீன் அவளோட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார் அனுமன் வரும்போது. அனுமன் ஒரு நிமிஷம் மண்டோதரியை பார்த்து சீதைன்னு நினைச்சிட்டான். நினைச்சிட்டு சீதை என்ன அழகா இருக்காங்க அம்மான்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்புறம் சுதாரிக்கிறான், இது சீதையா இருக்காது. ஏ சீதையா இருந்தா இவ்வளவு நிம்மதியா பெட்ல உட்காந்து தூங்க மாட்டாளே, அப்ப இது சீதை இல்லேன்னு குணத்தை வச்சு முடிவு பண்றானே தவிர அழகை பார்த்தா அப்ப சீதைக்கு நிகரா மண்டோதரி இருக்கா. அந்த மண்டோதரியை காட்டும் போது kambar ஒரு வார்த்தை சொல்றாரு. அவ படுத்துட்டு இருக்கானா, கடைக்கண்ணில் கருணை வழியே படுத்துட்டு இருக்கானா. இப்ப நீங்க யோசிங்க, நான் கடைக்கண்ணுல கருணை செய்யணும்னா நான் கண்ணை திறந்துருக்கணுமா?
திறந்திருக்கணும்.
ஒருத்தி தூங்கிட்டு இருக்கும் போது கூட கடைக்கண்ணுல ஏன் கருணை செலுத்துறான்னா, தூங்கும் போது கனவில் யாரும் வந்தாலும் கூட கருணை செய்யக்கூடியவளாக மண்டோதரி இருந்தான்னு பாடுறாருன்னா, kambar வந்து ஏன் இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம் தெரியுமா? அதாவது கண்ணதாசன் சொல்லுவார்ல, சீதையின் அடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென சொல்லி என்னை போட்டான் மதுக்கூடத்தில் அல்லிமா. அது அவரை தவிர யாரும் அதை சொல்றதுக்கு தகுதி இல்லை. ஏன்னா அவர் தான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவர். அதாவது மது குடிச்சா மாதிரி இல்லையா, மது கூடத்திலேயே தூக்கி போட்டா மாதிரி இருந்ததுன்னு ஏன் சொன்னாருன்னா, ஒரு எதிரியினுடைய மனைவியின் கண்களில் கூட தூங்கும் போது கடைக்கண்ணில் கருணை வடிகிறது என்று ஒருவரால் எழுத முடிகிறது என்றால் அது கம்பனால் தான் முடியும். அதனாலதான் கம்பன் காவியம் இன்றைக்கும் நின்று பேசுகிறது.